அடியார்கள் தலை மீது இரு தாள்கள் அருள்வாயேன்னு அருணகிரிநாதர் சொன்ன மாதிரி நான் சொல்ல வந்த மந்திரம் இதுதான். முருகா, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், ஒரே ஒரு நாள் நீ என் மனசுக்குள்ள வந்து கண்குளர உன்னை பார்த்தா போதும்னு கேட்டா, நீங்க இது நாள் வரைக்கும் பெண்டிங் லிஸ்ட்ல என்னென்ன பிரார்த்தனை எல்லாம் வச்சிருக்கீங்களோ அது அத்தனையும் உங்களை தேடி வரும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நிச்சயமாக சத்தியமாக முருகன் இருக்கிறார். முருகனுடைய அருளால வேலுண்டு வினையில்லை. வேல் வந்து உங்களுடைய வினையை அழிக்கும், மயில் வந்து உங்களுக்கு வழியை கூட்டிட்டு போகும். முருகனை பாக்குறதுக்கு போனோம்ல பாதை சார், தெரிஞ்ச ஊருக்கு தைரியமா போயிடலாம் டிக்கெட் எடுத்துட்டு. தெரியாத ஊருக்கு எப்படி போறது, யாரு கூட வருவா? மயில் வரும் கூட. அதனாலதான் வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு. போகும்போது பயம் வேண்டாம், தாராளமா முருகன் இருக்க பக்கம் கூட்டிட்டு போகும் மயில். தாளம் அது என்ன மயில் தெரியுமா? ஆன தனி மந்திர ரூப நிலை உண்டு ஆடு மயில் என்பது தெரியேனே. அந்த மயில் கூட கூட்டிட்டு போகும், பயம் வேண்டாம். அதுக்கடுத்து வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகன் உண்டு குறைவில்லை. சார், தெரியாத ஊருக்கு போறேன், விசா இல்ல, டிக்கெட் இல்ல, பாஸ்போர்ட் இல்ல, கையில காசு இல்ல, சாப்பாடுக்கு வழி இல்ல, எந்த குறையும் இல்ல, குகன் உண்டு குறைவில்லை. அடுத்து என்னதுங்க? கந்தன் உண்டு கவலை இல்லை. அது என்ன சார் கந்தன் உண்டு கவலை இல்லைன்னா? கந்தன்னு சொன்னா சேர்த்து கட்டிப்பிடிக்கிறதுன்னு அர்த்தம். இதுவரைக்கும் முருகன் வேறு நான் வேறாக இருந்தேன். வேல் வந்து வினையளித்தது, மயில் வந்து பயமளித்தது, குகன் வந்து குறையளித்தது. கந்தன் வந்து ரெண்டு பேருக்கு இருக்கிற கேப் அழிச்சு நீயும் நானுமா ஏக போகமாய், நீயும் நானும் ஒரு வேறு வேறில்லை, இனிமேல் என்னுள் நீ கலந்து விடுவாய். முருகன் அவனோடு தன்னோடு இணைத்துக் கொண்டு நம்முள்ளே அவனை காட்டுவான் என்பதுதான் வேலுண்டு வினையில்லை என்பதின் தாரக மந்திரத்தினுடைய அர்த்தம். நீங்கள் அத்தனை பேருமே இனிமேல் வீட்டுக்கு போனா, இனிமேல் கோவிலுக்கு போனா எல்லா அர்த்தங்களையும் தெரிந்து கொண்டு எந்த பிரார்த்தனையும் நீங்கள் சொல்ல வேண்டாம். எல்லா பிரார்த்தனையும் முருகப்பெருமானுக்கு தெரியும்.